பூர்ணம். எழில் பல கலைகள் இலகு செம்மலரே எழுநீலை குழலும் அழகே புல்தலை கழனி நலவயல் விளைவே புலன்பாலின் ஒளிர்கோல விளக்கே. எழிலேலும் செழில சுலப கோபுரமே ஏதன புகழ் நயனே. வெளியன திரண்டும் தணிகையும் பாதத்தில் விழுந்துறங்கிய சுக விளைவே. இல்லை இல்லை அகிலத்தில்லாதது வல்ல வல்லவ மீறியதார்த்தமும் உள்ளதுள்ளதொன்றார்க்கும் கிட்டாதது உள்ளதுள்ளதொன்றார்க்கும் கிட்டாதது எல்லை மெய் வழிச்சாலை செய்வதே. தந்தையார் பெயர் மெய்வழி உத்தமராஜா அனந்தர், தாயார் பெயர் மெய்வழி ராஜம்மா அனந்தகி. என்னுடைய பேர் மெய்வழி மெய்வழி செல்வராஜ். நான் சிறு வயசுலேயே இங்கே எங்கள் அப்பா கூட வந்து ஆண்டவங்களை பார்த்தேன். ஆண்டவங்களை வந்து அவங்க இருபத்தி நாலு வயசுலேருந்து என் தந்தையார் வந்து தேடிட்டு இருந்தாங்க. இப்போ கொடுத்த செயல் அந்த மெய்ச்செயலை தேடிட்டு இருந்தாங்க. இப்படி தேடி போகிறப்ப ஒரு இடமா போகிறது. அங்கே வெள்ளிங்கிரினா வெள்ளிங்கிரியில் அங்கே ஒரு சித்தர் இருக்கார் அப்படின்னு அவங்க கூட இருக்கிறது. அவங்க வந்து இந்த ரசவாதம் அது இந்த கூழாங்கல்லாம் சாப்பிட்றதுக்கு ஒன்றும் கிடைக்காது. அவல் வெள்ளமெல்லாம் பண்ணி மழையில் இருக்கும், ஒன்றும் ஒன்றும் கிடைக்காது. பசியோடு இருக்கிறப்ப அவங்க அதை தெரிஞ்சுக்கிட்டு, என்னடா இது வந்து கல்லைத்தான் மண்ணைத்தான் காய்ச்சித்தான் குடிக்கத்தான் கற்பித்தானா அப்படின்னு நீ மனசில் நினச்சியா, இதையும் சாப்பிட்லாண்டா அப்படின்னு அது இலை தழையெல்லாம் போட்டு இது பண்ணி மூட்டம் போட்டு அது அப்படியே பவுடர் பண்ணி அதெல்லாம் சாப்பிட வச்சுருக்காங்க. இப்படி அவங்கக்கிட்ட அந்த மெய்ச்செயலை கேட்குறப்ப, நாங்கள் இந்த சாவி என்னிடத்துல கிடையாது, என்னுடைய காலத்தில் பின்னால் வருவாங்க, என்ன நீ பெறுவ, நாங்கள் சும்மா அஷ்டமாசித்தி விளையாடுறவங்க, ரசவாதங்களையும் எதுவும் இதெல்லாம் செய்கிறவங்க அப்படின்னு அங்கேருந்து நாகூர் அனுப்புகிறாங்க. அவங்கள சந்திச்சிருக்காங்க. அவங்க வந்து அவங்க ஒரு ரூட்டில் அவங்க வந்து இவங்களை கை காமிச்சிட்டாங்க. ஆண்டவங்களை பின்னால் ஒருத்தர் சந்திப்பாங்க அப்படின்னு இப்படியே ஒருத்தர் செஞ்சு அப்புறம் மிலிட்ரியில் போய் சேர்ந்துடுறாங்க. மிலிட்ரியில் போய் சேர்ந்தோடனே மெக்கானிக்கல் இதில் சேர்ந்தோடனே அங்கே ஒரு நண்பர் அவருக்கு, அவர் சுந்தரம்னு பேர், சுந்தரம்னு பேர். அவர் தொலைதூரத்தில் கண்டம் விட்டு கண்டம் நடக்க நடக்க ஒரு நிகழ்ச்சியெல்லாம் தன்னுடைய இரு இருக்கிற இடத்துலேருந்தே சொல்கிறவர். அதனால் அவர் உலக சுந்தரம்னு பேர். இவங்க ரெண்டு பேரும் ஒரே பிளேட்டில் சாப்பிட்றது இப்படி இருந்திருக்காங்க. அவங்க தான் இந்த மெஞ்ஞானத்தை ஞானங்களை பற்றி பேசிக்கிட்டு அப்படியே பொழுது ஓட்டிகிட்டு இருக்காங்க. கூடவே இருந்திருக்காங்க. அவங்க யாருன்னு இவங்களுக்கு தெரியல, நண்பர்கள். அப்புறம் அவர் இந்த மிலிட்ரியில் இருந்து இவர் மெக்கானிக்கல் படிச்சதுனால இப்படி ஒதுங்கிக்கிறார். அவர் வந்து நான் ஃபாரஸ்ட் ரேஞ்சராக போகிறேன், ஃபாரஸ்ட் டிபார்ட்மெண்ட்டுக்கு அப்படின்ட்டு பிரிஞ்சு பிரிஞ்சிடுறாங்க. நண்பர்கள் வந்து பிரிஞ்சிடுறாங்க. பிரிஞ்சு அடிக்கடி இங்கே திருச்சியில் திருச்சிராப்பள்ளியில் குடியிருந்துருக்காங்க எங்கள் அப்பா. அப்போ எங்கள் அம்மாக்கிட்ட வந்து என்னுடைய பால்ய நண்பன் ரொம்ப சிநேகிதன், எங்கே இருக்கானான்னு ரொம்ப நல்லா பேசுவான், யாருக்கும் பயப்பட மாட்டான் அப்படின்னு அடிக்கடி சொல்லிகிட்டு இருக்கப்ப திடீர்னு ஒரு நாள் பன்னெண்டு வருஷம் கழிச்சு யாரை எங்கே சந்திச்சாங்களே எங்கே போனாங்களே என்ன உண்மை தெரியாது, திருச்சியில் வந்து மறுபடியும் சந்திக்கிறாங்க. அப்போ இருந்த இராணுவத்தில் இருந்த ச தோற்றத்தோட வேறு மாதிரி இருக்குது, ஜடா முடியா அப்படியே இதாக இருந்திருக்காங்க. அவங்க கூட பிடிச்சிட்டாங்க. இதை விட ரொம்ப மகிமையாக இருந்திருக்காங்க. அப்போ என்னுடைய எங்கள் அப்பாவுடைய நண்பர், அவர் பேர் உலக சுந்தரம்னு பேர். அவங்க என்ன பண்ணுவாங்களாம், ஒரு அருட்பாவோ ஒரு அனாதாவை பற்றி திருச்சி ஜங்ஷனில் இருந்து அப்படியே பேசிகிட்டே போனாங்கன்னா தென்னூர் தென்னூர் அப்படி சுற்றி மறுபடியும் ஜங்ஷன் வரப்போ பழக்கமும் அழிஞ்சு போயிடும்.
நித்திரை தாண்டா சித்ராது. அதனால் அப்படியே இவங்களை அறியாமையே கூடவே பேசிகிட்டே போவோம். வந்தாக்கா நிமிஷம் வந்தால் விடிஞ்சிருக்கும். இன்றைக்கி ஒரு நீ ஒரு தவறு செஞ்சுருக்கிறா, அதுதான் எங்கள் பெரிய வணக்கம்னு செய்கிறோம்ல, அதை வந்து அப்போ செய்ய செய்ய வச்சுருக்காங்க. இப்படி ஒவ்வொரு இடத்துக்கும் கூப்பிட்டு போய் சந்திக்க வச்சுட்டு கடைசியாக வந்து இந்த நார்த்தாமலையில் தங்கியிருந்துட்டேன் ஒரு மாதம். திடீர்னு ஒரு நாள் நான் ஒன்றுட்டு பிரிய போகிறேன், என்னுடைய குருநாதர் அடக்கம் பண்ணுறதுக்கு நான் போகிறேன் அப்படின்னு அவர் அழுதுருக்கார். இந்த மாதிரி எல்லா பல பேர்த்த ஒன்பது சித்த ஒன்பது ஒன்பது குருமார்களை சந்திப்பான்னு நீங்கள் சொன்னீங்க, சந்திக்க வச்சிங்க. ஆனால் உங்களுக்கு எல்லாம் அந்த மெய்ச்செயலை பற்றி எல்லாம் தெரியும், எதுவுமே எனக்கு தராமல் போகிறீங்களே அப்படின்னு அழுதுருக்காரு. இந்த நார்த்தாமலையில் வந்து எனக்கு கொடுத்தாங்க பெரியவங்க, என்னுடைய குருநாதர் கொடுத்தாரு. ஆனால் உனக்கு கொடுக்கறதுக்கு எனக்கு அதிகாரம் கிடையாது. திறவுகோல் வந்து அப்போ இது வந்து இந்த சாலை எல்லையெல்லாம் ஒரே காடாக இருக்கும். இந்த திசையை சுற்றி காமிச்சு நம்ம சாலை இருக்கிற எல்லையை இங்கே வந்து நீங்கள் தேடுறவங்க இங்கே வருவாங்க, குடி போடுவாங்க, சர்வ ஜாதிகளையும் ஒன்றா சேர்ப்பாங்க. என்ன அவங்கக்கிட்ட தான் நீ வாங்கிக்கணும். நீ இருக்கிற நீ கொடுத்து வச்சவன்டா, உன்னுடைய சொந்த பூமிக்கே வர்றாங்க, நீ இருக்கிற இடத்துக்கே வருவாங்க. எதையும் தேடி நீ போகாதே, அது உன்னை தேடி வரும் அப்படின்னு மீண்டும் அந்த ஒரு வழியாக சந்திப்போம் அப்படின்னு பிரிஞ்சு போயிடுறாங்க. இப்போ இடையில வந்து இதை ரொம்ப அங்கே அவங்கள சந்தித்தேன் அவங்கள சந்தித்தேன் இப்படி சொல்லிட்டு போனாங்க அப்படின்னு அடிக்கடி சொல்லுவாங்க. அப்போ அப்படி அப்படியே தொழிலையும் செஞ்சுட்டு மெக்கானிக்கல் தொழில் செஞ்சுட்டு அங்கேயும் ஞானத்தை பற்றி தான் பேசுகிறது. அவங்க அவங்கள பற்றியே பேசிட்டு இருப்பாங்க, பெரியவர்களை பற்றியே. நான் நினைவு பூரா ஆண்டவங்க ஆண்டவங்கள சந்திக்கலையே. அப்புறம் திருச்செங்கோடு மலையில், அப்போ திருச்செங்கோடு நாமக்கல் டிஸ்ட்ரிக்டில் மாவட்டத்தில் கடுமையான தண்ணி பஞ்சம், மழையே இல்லை. அதனால் கோடி அர்ஜுன் வந்தது. அர்த்தநாரீஸ்வரர் பிருங்கிரீஸ்வரர் இடம், அந்த அர்த்தநாரீஸ்வரர் ஒன்று போசனாலைக்கு கோடி அர்ஜுனம் செஞ்சாங்க. கோடி அர்ஜுனம் செஞ்சால் இது மாதிரி ஒன்று எல்லாம் வந்து ராத்திரி பூரா கத்திகிட்டு இருக்காங்க, இந்த ஐயர் மாமா வளர்த்திட்டு கத்திட்டு தூங்க விட மாட்டேங்கிறாங்க, அடிவாரிலே குடியிருக்கோம் அப்படி இப்படின்லாம் தாக்கி பேசினாங்க. ஏன் அது வீண் போகாதியா, இது மாதிரி ஒரு நிகழ்ச்சி இருந்தால் யாராவது ஒரு பெரியவங்க இங்கே வரணும் அப்படின்னு சொன்னார் எங்கள் அப்பா. அந்த டயத்தில் தான் அண்ணவங்க வந்து திருச்செங்கோடு டிரான்ஸ்போர்ட்டு அழைப்பு கொடுத்து வந்தது. வந்தோடனே போய் நின்னோடனே சேர்த்துக்கணுன்னு போய் வணங்கினோடனே, நீ உத்தமராஜா தானே எனக்கு தெரியும், சேர்ந்துக்கோ அப்படின்ட்டாங்க. எப்போது ஆரம்பித்த ஒரு இதை வந்து கடைசியாக சொன்ன மாதிரியே அதே இடத்துல மெய்வழிச்சாலை இங்கே வந்தது. என்ன அவங்க சொன்ன இடத்துலையே வந்தது. உங்கள் ஊர்லேயே உங்கள் இதை அமைப்பாங்க, நீங்கள் இருக்கிற இடத்துக்கே வருவாங்க அப்படின்னு. இது இடையில சேர்ந்து அப்புறம் இங்கே ஆண்டவங்க இருக்கப்பெல்லாம் எல்லாம் பேசிகிட்டு இருக்கப்போ, வயலில் பேசிகிட்டு இருக்கப்போ இந்த கதையெல்லாம் குருபுரான்ட்ட மறைக்கக்கூடாதுல்ல, இப்படி இப்படி இருந்தேன் நான், என்னென்ன சந்தித்தேன், ஒன்பது பேர்த்த சந்தித்தேன், கடைசியாக வந்து இது மாதிரி என்னுடைய நண்பன் வந்து இது மாதிரி ஆண்டவங்க நேரத்தில் வருவாங்க அப்படின்னு சொன்னாங்க. ஒரு ஆண்டவன் கேட்டாங்க, நீ சொல்லியிருக்காங்களே, நான் தான் மதுரையில் இருந்தேன்ல இருக்கேன்னு சபை வச்சுருந்தா உனக்கு தெரியல, ஏன் வரலன்னு கேட்டாங்க. அப்படி இல்லை, எதையும் தேடி நீ போகாதே, அது உன்னை தேடி வரும், உன்னை நீ இருக்க இடத்தே தேடி வருவேன்னு சொன்னாங்க. அப்போ நான் உன்னை உன்னை தேடி வந்தேன்னு சொல்கிறியா அப்படின்னு சொல்லிட்டு கேட்டேன். இந்த மாதிரி இது அப்படி வந்து சேர்ந்து இங்கே ஒரு மெய் வழிபாடு, பொய் வழிபாடு இல்லை, மெய் வழிபாடு ஏன்னா ஒரு ஒரு கோடு கிழிச்சு அங்கே விட்டு போயிட்டாங்க. நாங்கள் அதெல்லாம் இதாக இருக்கோம். அந்த இதை வந்து எல்லாரும் அடையணும், இந்த செல்வத்தை எல்லாரும் அடையணும் அப்படின்னு நான் எனக்கு ஒரு ஆசை.